இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வீடு தாங்க. இந்த வீடு நமக்கு வந்து சேலுக்கு தான் வந்திருக்குங்க. இது சரவணம்பட்டியில் தான் இருக்குங்க. சரவணம்பட்டி மெயின்லேயே தான் இந்த வீடு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து 40 ஃபீட் ரோடு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்கிங் ஏரியாங்க. 2 வீலர் பார்க்கிங் மட்டும்தான் இருக்குங்க. பார்க்கிங்கில் இருக்கிற இந்த ரூம் வந்து உங்களுக்கு சிங்கிள் ரூம் ப்ளஸ் பாத்ரூம் தாங்க. இங்கே வந்து வைஃபை கேமரா, 6 EB connections இருக்குங்க. போர்வெல் அண்ட் நல்ல தண்ணியும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு பேசேஜ் மாதிரி இருக்குது. அங்கே போயிடுச்சுன்னா இது வந்து ஃபஸ்ட்டு வீடுங்க. இது வந்து ஒரு சிங்கிள் பிஹெச்கே தாங்க. இங்கே எல்லாமே வந்து 1 BHK தாங்க. ஆனால் சைஸஸில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது வீடுங்க. இந்த வீட்டோட பெட்ரூமும் ஹாலும் நல்லா பெருசாக இருக்குங்க. இன்னும் உங்களுக்கு வாஷ் ஏரியாலாம் இருக்குது. இது நல்ல தண்ணி சம்பும் போர்வெல் சம்பும் இருக்குங்க. இது வந்து மோட்டருக்கானது. நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு வீடு தாங்க. இதே மாதிரி தான் கீழே நம்ம பார்த்த அந்த வீடும் இருக்குது. இது கிச்சனுங்க. இது ஹாலு. ஹாலில் இருந்தே வந்து உங்களுக்கு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது பெட்ரூமுங்க. இது 10க்கு 16 பெட்ரூம், 10க்கு 16 ஹால் கொடுத்துருக்காங்க. மூணாவது வீடு பார்த்துட்டோங்க. இனி நாலாவது வீடு பார்க்கலாம். இது நாலாவது. எல்லாமே வந்து 1 BHK தாங்க உங்களுக்கு. இது வந்து அஞ்சாவது வீடுங்க. இங்கே பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஹாஸ்பிட்டலு, ப்ரோசோன் மாலும் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஹாஸ்பிட்டலு, காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே பக்கத்துலேயே தான் இருக்குங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, ஒரு வீட்டுக்கு என்ன தேவையோ எல்லாமே உங்களுக்கு சரவணம்பட்டியில் கிடைக்கும். இனி நம்ம பார்க்க போகிறது வந்து செகண்ட் ஃப்ளோர் தாங்க. செகண்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு 4 பேச்சுலர் ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் 2 வந்து உங்களுக்கு பாத் அட்டாச்சு, 2 ரூமுக்கு வந்து காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வந்து ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்குன்னா இந்த கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது நம்ம பேஜில் இல்லைன்னா நம்ம யூடியூப் சேனலில் போடணுன்னா கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்குங்க. நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க.